அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். களவழி 40 செய்யுள் 33. பொய்கை உடைந்து புனல் பாய்ந்த வாயெல்லாம் நெய்தல் இடையிடை வாளை பிறழ்வன போல் ஐது இலங்கு எஃகின் அவிர் ஒளி வாள் தாயினவே பொய் சுவல் மாவின் கொடி தின்தேர் செம்பியன் தெவ்வரை அட்டக்களத்து. சோழனுடைய ரதம் எப்படி இருக்கிறது என்று சொல்கிறார். வலிமையான குதிரையை பூட்டிய கொடி பொருந்திய திண்மையான தேரினை உடைய சோழனுடைய போர்க்களத்தில் அவன் எதிர்த்தவர்களை எல்லாம் கொன்று குவித்தான். அப்படி கொன்று குவித்தது எப்படி இருக்கிறது என்றால், கரையை உடைத்து கொண்டு வெளியேறும் பொய்கை நீர் வெள்ளத்தில் நெய்தல் பூக்களுக்கு நடுவே வாழை மீன்கள் அசைந்து புரள்வது போல போர்க்களத்தில் வழிந்தோடும் இரத்த வெள்ளத்தில் வேலினுடைய தலைப்பகுதிகள் மிதக்கிற போது அதற்கு நடுவே வாள்கள் மிதந்து செல்கின்றன என்று பகைவர்களை அவன் வென்ற போர்க்களத்தில் சோழனுடைய வீரத்தை பற்றி பாடிய மற்றொரு செய்யுள் இந்த செய்யுள். கரை உடைந்து வருகிற வெள்ளம் எதையெல்லாம் அடித்து வரும் என்றால், நெய்தல் பூக்களை அடித்து வருகிற போதே அதிலே வாழை மீன்கள் துள்ளி வருவது போல இங்கே வேல்கள் தலைப்பகுதி மிதந்து வருகிறதாம் இரத்த வெள்ளத்திலே. அப்படி வருகிற போதே இடையிடையே வாள்கள், உடைந்த வாள்களும் வருவது, வாழை மீன்கள் வருவது போல இருக்கிறது என்று ஒப்பிட்டு பேசிய செய்யுள். தேர் வன்மையான திண்மையான தேரை உடைய சோழன் என்று சொல்கிறார். தெவ்வரி அட்டகளத்து என்றால் எதிரிகளை கொன்ற சோழன் என்று பொருள். செம்பியன் என்பது இங்கே சோழனை குறிக்கக்கூடிய வார்த்தை. மீண்டும் ஒரு முறை செய்யுள். பொய்கை உடைந்து புனல் பாய்ந்த வாயெல்லாம் நெய்தல் இடையிடை வாழை பிறழ்வன போல் ஐதிலங்கெக்கின் அவிர்ஒளி வாழ் தாயினவே கொய் சுவல் மாவின் கொடித்தின் தேர் செம்பியன் தெவ்வரை அட்டகளத்து. நன்றி, வணக்கம்.